வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இப்போ நம்ம பாபநாசத்தில் இருக்கிறோம். தாமிரபரணி ஆறு பின்னால் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த இடத்துல இருக்கிறோம். பாபநாசத்தில் சித்தரையா நம்ம தங்கராஜ் சாமி அவங்கள பார்க்க வந்திருக்கோம். இந்த பாபநாசத்துடைய மகிமை, அது என்னென்ன வழியில் இங்கே பிரசித்தி பெற்ற இந்த ஆலயம் அப்படின்னு இப்போ சொல்லுவாங்க. நம்ம ஐயாவை பார்க்க போகிறோம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா, இந்த பாபநாசத்தை பற்றி நிறைய சொல்கிறாங்களே ஐயா, கொஞ்சம் விவரமாக சொல்லுங்க ஐயா.
வணக்கம் ஐயா. பாபநாசங்கிறது சிவாலயம் ஐயா.
சரி.
அது இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் தென்பகுதி. இதுக்கப்புறம் உங்களுக்கு கேரளா ஸ்டார்ட் ஆயிரும்.
சரி.
இதோட இதுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் பாபநாசம் செக் போஸ்ட் வந்துடும்.
சரியா.
அதுலேருந்து 7 கிலோமீட்டரில் தாமிரபரணி உற்பத்தி ஆகக்கூடிய பொதிகை மலை.
சரி. இப்போ தாமிரபரணி உற்பத்தி ஆகிறது பொதிகை மலை தான்.
உற்பத்தி ஆகி நேராக பூமியை தொடுறது பாபநாசத்தில் தான்.
பாபநாசத்தில் தான் தொடுது.
மலையிலேருந்து விழுந்தோன்னு அகஸ்தியர் ஃபால்ஸ் நீர்வீழ்ச்சியாக விழுந்து நதியாக மாறுங்க தான்.
சரி. தமிழ்நாட்டில் தான்.
தரையில் விழுதுங்க தான். அது வரைக்கும் வீழ்ச்சியாக தான் விழுந்துக்கிட்டு இருக்கு.
சரியா. சரி.
அப்படியே பாபநாசம் நதி கரையில் பாபநாசரும் உலகாம்பிகையும் சன்னிதியை வீட்டிருக்காங்க ஐயா.
ஆ. பாபநாசர் சாமிகளும் உலகாம்பிகை அம்மாளும் இருக்கிறாங்க.
உலகாம்பிகை சமேதமாக இருக்காங்க.
அந்த ஐயா பேர் பாபநாசம் தான்.
பாபநாசர்
எந்த வடிவில் இருக்கார் ஐயா? சிவன் உத்திராட்ச வடிவில்.
ருத்ராட்ச வடிவில் இருக்கார் ஐயா. அந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ருத்ராட்சம் ஒரு 100 1000 ருத்ராட்சத்தை கொதிச்சு வச்சு எப்படி இருக்கும், அதே மாதிரி ருத்ராட்ச வடிவமாக இருப்பார்.
ம் ம் ம்.
அந்த லிங்கம் எனக்கு தெரிஞ்சு வளர்ந்துக்கிட்டு இருக்கியா.
அந்த பாபநாசம் சுவாமிகள் வந்து உத்திராட்ச வடிவத்தில் இருக்கிறாங்க.
ஆமாம், வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கு.
அது வளர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த உலகம்பாள் அம்மா, அந்த அம்மா
இந்த கோயிலில் பவரே உலகாம்பாள் தான் ஐயா.
உலகம்பாள் தான்.
அவர்கிட்ட விட்டு கண்ணீர் விட்டு எது வேண்டுதமோ அப்படியே நடக்கும்.
சரி. இந்த உலகம்பாள் அம்மா கிட்ட போய் கண்ணீர் விட்டு எனக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும்னா உடனே செஞ்சிருவாங்க.
எது கேட்டாலும் தாய் மாதிரி அப்படியே தூக்கி கொடுப்பான்.
ஆ. அவங்க ரெண்டு பேரும் இந்த இந்த தாமிரபரணி நதி கரையில மேலே உள்ள கோயில்ல இருக்கிறாங்க.
நீரோட்டத்தில் இருக்காங்க. நதி வந்து கிழக்க போய் வடக்க பார்க்க திரும்பிங்க, காசி மாதிரி உள்ள இடம்.
ஆ ஆ சரி சரி.
கோயிலை சுற்றி 3-4 புறம் தண்ணி.
ஓ, கோயிலுக்கு சுற்றி நாலு புறம் தண்ணி.
பின்புறம் கோரையாறுன்னு ஒரு ஆறு வந்து அந்த இதில் தாமிரபரணி லாட்ஜி பக்கம் சேரும்.
சரி சரி.
இது தாமிரபரணி சேருது. இதுக்கு நேர கன்னி மூலையில் மேலே அகஸ்தியர் ஃபால்ஸ்.
ஓ, இதுக்கு மேலே கன்னிமூலையில் அகஸ்தியர் ஃபால்ஸ்.
அகஸ்தியர் தான் அந்த இடம் பூரா முழுக்க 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 அகஸ்தியர் வைப்ரேஷன் விளையாட்டு தான் அது.
சரி சரி. அந்த பாபநாசம் அன்னு எதுக்காக அந்த பேர் வந்தது ஐயா?
பாப விநாசருங்காங்க, பாப நாசருங்காங்க. பாவத்தை நாசம் பண்ணக்கூடிய இடமா இல்லை பாவத்தை விநாசம் பண்ணக்கூடிய இடமாங்க.
பாவத்தை கழிக்கக்கூடிய இடமா?
கழிக்கக்கூடிய விநாயகர்னு சொல்லுவாங்களே, வினை நீசம் தான் விநாயகர்னு வரும்.
ஆமா.
வினை நீக்கக்கூடிய இடம் சொல்லுவாங்க. அதான் நம்மளுடைய கர்ம வினைகள் நீக்கக்கூடிய இடம், பாவத்து இல்லை.
ஓ ஆ
பாவம் செஞ்சா தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும்.
சரி.
நம்மளுடைய கர்ம வினைகள் இருக்கும்ல, அதை நாசம் பண்ணக்கூடிய இடம் சொல்லி சொல்லுவாங்க ஐயா.
ஆ அதாவது எந்த மாதிரி கர்ம வினைகள் இருந்தாலும் இந்த பாபநாசம் ஐயாவை கும்பிட்டுட்டு அந்த உலகம்மாளை கும்பிட்டுட்டு தாமிரபரணி நதியில வந்து குளிச்சாச்சுன்னா அவங்க ஒரு மறு ஜென்மம் எடுத்த மாதிரி அவங்க செஞ்ச கர்மம் பூரா அதோட போயிருது.
ஆமாம், ஒரு ஆமாய்யா ஆமாய்யா, அது அப்படிதான் சொல்லுதாப்புல.
அப்படித்தானே? சரி. அப்புறம் இன்னொன்று கேள்விப்பட்டேன், அவங்க உடுத்தி இருந்தா அந்த ட்ரெஸ் அதெல்லாம் கலந்து விட்டுட்டு வேற ட்ரெஸ் போடணுங்கிறாங்க. அது என்ன அர்த்தம்?
அது மிகப்பெரிய தவறியா.
தவறு.
தாமிரபரணி தாய், தாய் வீட்டில் வந்து நம்ம அசிங்கத்தை துணியை கழித்து போட்டு பெரிய பாவம்.
தாய். ஆ
இதை வந்து பாவத்தை கழிக்கலை, பாவத்தை சேர்த்து அள்ளிட்டு போகிறாங்க.
ஆ ஓ ஆ
எந்த நதியிலையுமே புனிதமான இடத்துல புது துணி கூட போடலாம், பழைய துணி உடுத்தி விட்டு போவாங்க.
சரி.
இந்த ஜோதிடர்களும் சில பரிகாசம் பண்ணக்கூடிய சில சாஸ்திர விற்பனைகளும் பண்ணுறது அயோக்கிய துணையாது.
ஆ அதாவது பாவத்தை சேர்க்கிறோம்.
இது அரசாங்கம் கண்டிக்கு சேர்க்கக்கூடிய இடம் தான்.
நம்ம நோக்கம் வந்து புனித ஸ்தலங்கள்ல பாவத்தை போக்க வந்திருக்கிறோம்.
நதியில எச்சு துப்புறதோ, சிறுநீர் கழிப்பதோ, அதில் மழை ஜலம் கழுவுறதோ, துணிகளை போடுறதோ கூடவே கூடாது.
ஆ ஆ
இப்போ நம்ம அம்பாசமுத்திரம் தாமிரபரணி இயக்கம்னு சொல்லி லோக்கல் எம்எல்ஏ எஸ்கே சிப்பியாங்கிற ஐயா மிகப்பெரிய அளவில் அதை புனிதப்படுத்தி சுத்தப்படுத்திட்டு வராங்க ஐயா.
ஆ சரி.
இப்போ பழைய மாதிரி இருக்குது.
அப்போ எந்த காரணத்தை கொண்டும் தேவையில்லாத குப்பை கூளங்கள் துணிமணிகள் அந்த நதியில போடக்கூடாது.
துணி போடக்கூடாது,
அதை அப்படியே குளிச்சு எடுத்துட்டு போய் வெளியே எங்கேயும் போட்டுடலாம்.
போடவே கூடாது. வீட்டில் வண்டி வச்சுக்கோ, நீ வீட்டில் போடு.
அப்போ இந்த பாபநாசம், பாவத்தை போக்கக்கூடிய இடம். நாம் கிட்ட இருக்க கர்மாவை போக்குறோம். இந்த கர்மாவை போக்குறதுக்கு ஐயா பாபநாசன் சுவாமிகளும் உத்தராட்ச வடிவத்தில் இருக்கக்கூடிய பாபநாசன் சுவாமிகளையும் உலகம்பாள் அம்மாவையும் நம்ம வேண்டுனோம்னா நம்ம வேண்டுகோள் பூரா நிறைவேற்றிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், ருத்ராட்ச வடிவத்தில் இருக்காரு.
அதோடு வந்து இந்த தாமிரபரணி ஆறில் குளிச்சுட்டு அப்படியே நம்ம பிறப்பிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் உள்ள கர்மங்கள் எல்லாம் போய் ஒரு புனிதமான ஒரு உலகத்துக்கு நம்ம வர்றோம். அதான இதிகாசம்.
அதே அதான் அதிகாசம் தான். அதாவது ஐயா, தென்புலத்தில் எல்லாரும் வடக்க நோக்கி சிவன் கல்யாணம் பார்க்க போயிட்டாங்க.
சரி
வடக்க தாழ்ந்து தெற்க உயர்ந்துட்டுனாப்புல.
சரி
அதை சமப்படுத்துறதுக்காண்டி அகஸ்தியருங்க வந்த இடையா.
சரி. அகஸ்தியர் வந்த இடம்.
அவருக்கு திருமண காட்சி கொடுத்த இடம் தான் அந்த பாபநாசர் இடம்.
அகஸ்தியர் வந்து இங்க காட்சி கொடுத்த இடம் பொதிகை மலையில இருக்கிறாரு.
அதான் உங்கள் மெயின். அவர் திருமணத்தை அங்கே பார்க்க முடியலக்காண்டி சிவனும் பார்வதி இங்கே வந்து காட்சி கொடுத்தாங்க.
ஓ சரி.
அதில் இங்கே அகஸ்தியர் தான் முழு சக்தி.
அவருக்கு காட்சி கொடுத்த இடம் தான் இது. திருக்கல்யாணம் ஒன்று நடக்கும்.
ஓஹோ, பாபநாசத்தில் அகஸ்தியர் முழுக்க முழுக்க காட்சி கொடுத்த இடம். அப்பேற்பட்ட இடத்தில் சிவனும் பார்வதியும் கல்யாணத்துல அகஸ்தியர் வந்து நேர காட்சி கொடுக்குறார்.
சிவனுக்கும் பார்வதி கல்யாணத்துக்கு காட்சி கொடுத்த இடம் இந்த இடம். காட்சி கொடுத்த இடம் இது.
கொடுத்து அப்ப இந்த உடம்பெல்லாம் இப்போ பாருங்கய்யா, உடம்பெல்லாம் வித்தியாசமான வைப்ரேஷன் எனக்கு தெரியுதுய்யா. அப்போ அந்த உணர்வுகள் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி கூடுது, நெகட்டிவ் எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக போயிடுது.
கூடும் கூடும், அப்படியே குறைஞ்சிரியா.
அப்போ அப்பேற்பட்ட ஒரு ஸ்தலம், புனித ஸ்தலம் இந்த பாபநாசம்.
புண்ணிய ஸ்தலம். ஆமாம்,
இந்த ஜோசியருடைய சுயநலத்துக்காக பரிகாரம் பண்ண போய் அதை கும்பிட்டு இதை கும்பிட்டு உங்கள் பழைய வேட்டி துணிகளெல்லாம் போட்டு வந்துடுறேன்னு சொல்கிறது இது பெரிய பாவமான செயல்.
செய்யவே
பாவத்தை போக்க வரல, பாவத்தை கூட்டம் வந்திருக்கும் அவங்க பேச்சு கேட்டா.
அதே செய்யவே கூடாது,
அப்போ எந்த துணிமணிகளையும் இங்கே நம்ம போடக்கூடாது, எடுத்துட்டு போய் எங்கேயாச்சும் வெளியே போட்டுருங்க.
போடவே கூடாது ஐயா. போட அதுக்குன்னு தொட்டி இருக்கு, வேணா அதில் போட்டு போகலாம். அதே பாவம் தான் நான் சொல்லுவேன். உங்கள் ஊரில் ஒண்டி வச்சு எரிட்டு ஊரில் வச்சு.
அற்புதமாக இந்த துணிமணிகளை இங்கே போகக்கூடாது, மலஜலம் கழிக்கக்கூடாது, சிறுநீர் அந்த வாடையே வரக்கூடாதுன்னு சொல்லி இவ்வளவு அற்புதமாக சொன்ன ஐயாவுக்கு நன்றியா, வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம் வணக்கம்.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.